Toss win by Saminatha, take and raid. Raid Saminatha, toss win by Saminatha, take and raid. சொல்லிட்டேன். கொஞ்சம் அமைதியா இருங்க. காயத்ரி 1 பாயிண்ட். காயத்ரி இன்னொரு வெற்றி புள்ளிகள். காயத்ரி 2, சாமிநந்தா 1 பாயிண்ட். சாமிநந்தா 1, காயத்ரி நினைவு. காயத்ரி நினைவு first time out.
சூப்பரா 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 சூப்பரா. மிரட்டலாம் அப்புறம். Saminatha 1 point. Gayathri 2 point. Gayathri 5, Saminatha 2. இடைப்பெற்ற புள்ளிகள் 2. Saminatha 1 point. Saminatha 3, Gayathri 5. இதையும் தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் Shanmuga Academy Tiruppur, Sai Dolphin A team A Tiruppur. வரீங்களா இல்லையாப்பா? ரெடியா இருந்துக்கோங்கப்பா. சாமிநந்தா 4 3, சாமிநந்தா 4, காயத்ரி நினைவு 5. சாமிநந்தா 4, காயத்ரி நினைவு 5. சாமிநந்தா ஒரு வெற்றி புள்ளி. இரண்டு அணியும் சமநிலை வெற்றி புள்ளிகள். இதையும் தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் Shanmuga gardens Tiruppur, Sai Dolphin A Tiruppur. ரெடியா இருந்துக்கோங்கப்பா.
First half second time out Gayathri. இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள் 5-5. காயத்ரி அணியினருக்கு 2 time out over. First half second out 2.
Thank you. எடுத்துட்டு போய்க்கிங்க. அவர் கொடுத்தா தம்பி பாயிண்ட் கூட
காயத்ரி அணியினருக்கு 6, சாமிநந்தா 5.
ஒரு நம்பரா தம்பி, இது ஃபோனெல்லாம் வச்சுட்டியா?
காயத்ரி 6, சாமிநந்தா 5. இடைப்பட்ட புள்ளி 1. இதனையும் தொடர்ந்து ஆடவேண்டிய அணியினர் Shanmuga academy Tiruppur, Sai dolphin A team Tiruppur. ரெடியாக இருந்துக்கோங்கப்பா. சாமிநந்தா ஒரு வெற்றி புள்ளி. இரு அணியினருக்கும் சம வெற்றி புள்ளிகள் 6-6. தம்பி ரெடியாக இருந்துக்கோங்கப்பா. Shanmuga academy Tiruppur, Sai dolphin A team Tiruppur. ரெண்டு பேரும் ரெடியாக இருந்துக்கோங்க. லேட்டாக வந்தீங்கன்னா 5-5 தான்ப்பா, பார்த்துக்கோங்க. சொல்லிட்டு அறிவிச்சிட்டோம், பார்த்துக்கோங்க. சீக்கிரம் வந்துருங்க. அதே போல ஆட வேண்டிய அணியினர் GCF PTV Tiruppur, Ramasamy நினைவு GLKC. ரெடியாக இருந்துக்கோங்கப்பா, தயாராக இருந்துக்கோங்க. Saminatha 1 point. Saminatha 1 point.
தம்பி பாயிண்ட் போடு போடு. அவனை கவனிக்கிற மேட்ச்சை கவனி.
Saminatha 1 point. Saminatha 8, Gayathri 7. இடைப்பெற்ற புள்ளிகள் 1. அதைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் Shanmuga academy Tiruppur, Sai dolphin A team தயாராக. அதே தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் GCM private limited Tiruppur, Ramasamy நினைவுகள் GLKC ரெடியா இருந்துக்கோங்க. திருப்பூர் ரெடியா இருந்துக்கோங்கப்பா. ரெண்டு டீமும் ரெடியா இருங்க. Saminatha 1 point. Point போடுறோம். Super tackle Saminatha 3 point.
3 point போட்டியா? Half time.
First half side side. Saminatha 12, Gayathri நினைவு 7. Second half.
சாமிநந்தா ஒரு வெற்றி புள்ளி. சாமிநந்தா 17, சாமிநந்தா 13, காயத்ரி நினைவு 7. சரமா சூர்யா என்னப்பா பண்றீங்க? ஓரமா நின்றீங்க. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சாமிநந்தா. கபடி என்னப்பா பண்றீங்க? ஸ்ப்ரே கட்டிருக்கா இல்லையாப்பா? நான் சுதலனா ஸ்ப்ரே கட்டிருக்காரு. சாமிநந்தா 14, காயத்ரி நினைவு 7.
16 பாயிண்ட்.
இடைப்பட்ட புள்ளிகள் 7. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சாமிநந்தா. 15-7.
17 17 17.
17 17. தட்டிவிட்டால் விட்டு விடுங்கள். சாமிநந்தா மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. கடைசி 5 நிமிட ஆட்டங்கள். இரு அணிகளுக்கும் கடைசி 5 நிமிட ஆட்டங்கள். Official time out.
4.
Second half first time out. Saminatha. Saminatha 20, Gayathri நினைவு 7. கடைசி 4 நிமிட ஆட்டங்கள். இரு அணிகளுக்கும் கடைசி 4 நிமிட ஆட்டங்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சாமிநாதா. சாமிநாதா 21, காயத்ரி நினைவு 7.
இதனையும் அடுத்து உடனடியாக ஆடுகளம் வர வேண்டிய அணியான Shanmuga academy Tiruppur, Sai dolphin A Tiruppur. அண்ணா ரவுண்டு முடிய போதுண்ணா, சீக்கிரம் வந்துருங்கண்ணா. லேட்டாக வந்தீங்கன்னா 5-2 5 தானா.
சாமிநந்தா 24, காயத்ரி நினைவு 8. இதையும் தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் Shanmuga academy Tiruppur, Sai dolphin A team. கடைசி 2 நிமிட ஆட்டங்கள். இரு அணியினருக்கும் கடைசி 2 நிமிட ஆட்டங்கள். சாமிநந்தா 24, காயத்ரி நினைவு 8. காயத்ரி நினைவு ஒரு வெற்றி புள்ளி. சாமிநந்தா ஒரு வெற்றி புள்ளி. கடைசி 1 நிமிட ஆட்டம். இரு அணியினருக்கும் கடைசி 1 நிமிட ஆட்டம். காயத்ரி ஒரு வெற்றி புள்ளி. காயத்ரி ஒரு வெற்றி புள்ளி. காயத்ரி 14, சாமிநந்தா 26. சாமிநந்தா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறோம். Shanmuga academy Tiruppur, Sai dolphin A team Tiruppur. அதனையும் தொடர்ந்து ஆட வேண்டிய GCM.